ஓம் சாய்ராம். குருவாரெட்டியூர் சாய்பாபா கோயிலுக்கு வந்திருந்த இனிமேல் வரப்போகும் அனைத்து பக்தர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நாங்கள் இந்த குருவாரெட்டியூர் சாய்பாபா கோயிலுக்கு 2022ஆம் வருடம் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி என் மகளை, மருமகனை, சம்மந்திகளை முதன் முதலாக அழைத்து வந்தோம். நாங்கள் வந்த அன்று கோயில் பூட்டியிருந்தது. என்ன செய்வது தெரியவில்லை. என் மகளுக்கு சிறிது ஏமாற்றம். இதெல்லாம் நீங்கள் பார்க்க மாட்டீங்களா, கேட்க மாட்டீங்களா, நீங்கள் பாட்டு கூப்பிட்டு வந்துட்டீங்க, கதவு பூட்டியிருக்குன்னு சொல்கிறீங்கன்னு எங்களிடம் வருத்தப்பட்டாள். அந்த நேரத்தில் நான் கீழே ஒரு சாய்பாபா இருப்பதை பார்த்து என் மனைவியிடம், பார் அங்கே ஒரு சாய்பாபா இருக்கார், சரி அவரையாவது போய் கும்பிடலாம். இதுக்கு முன்னால் அங்கே இருக்கிறவங்ககிட்ட சிலர் கேட்டப்போ வியாழக்கிழமை மட்டும்தாங்க இந்த கோயில் திறப்பாங்கன்னு சொல்லியிருந்தார். சரி அந்த பாபாவை கும்பிட்டு வரலான்ட்டு நான் என் மனைவி வந்து இந்த சாய்பாபாவை கும்பிட்ட நேரம் அந்த உட்காந்து சொன்னவர் ஒருத்தர் வந்து, இருங்க நான் போய் சாவி வாங்கிட்டு வரேன்னு சொல்லி சொன்னார். சாவி வாங்கிட்டு வரேன்னு எதிர்பார்த்தா கடைசியில் கலைவாணி சாய்ராம் அம்மாவையே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அம்மாவே வந்து கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்காங்க கேள்விப்பட்டு அவங்களே வந்தாங்க. அந்த கதவை திறந்ததுமே நான் எத்தனையோ சாய்பாபா கோயிலுக்கு போயிருக்கேங்க. கோயம்புத்தூரில் 4-5 இடத்துல இருக்குது, சீரடி. இந்த கதவை திறந்தப்போ அவருடைய புன் சிரிப்பு பார்த்ததுமே என்னை நானே மறந்துட்டேன். என் மனைவிக்கு எந்த இடத்துக்கு போனாலும் அருள் வராது, பெருமாள் கோயில் தவிர. அது சுயம்பு பெருமாள் கோயிலில் தான் வரும். இந்த கோயில் அவளுக்கு முதல் முதல் அருள் வந்தது. அது மிகச் சிறப்பான இதை நான் கருதுகிறேன். அதுக்கு பிறகு நாங்கள் அடிக்கடி வர ஆரம்பித்தோம். இப்படி வந்திருந்த போது ஒரு தடவை கலைவாணி சாய்ராம் அம்மா இருந்துட்டு, உங்கள் மகள் மருமகனுடைய காக நான் வந்து குழந்தை வரம் வேண்டி பிரார்த்தனை பண்ணுறேன்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு அது நம்பிக்கையே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு அந்த எண்ணமே இல்லை. மகளுக்கு மருமகனுக்கு அவங்க வந்து வெளிநாட்டில் வேலை செஞ்சிட்ருக்காங்க, அயர்லாந்தில். இவங்க என்னமோ சொல்கிறாங்க, சரி எதை செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். இங்கே தேங்காயை வாங்கிட்டு போய் எல்லாம் பண்ணாங்க. ஆனால் அந்த அற்புதத்தை வந்து என்னால் மறக்க முடியாது. இப்பொழுது என் மகள் 6 மாதமாக கருவுற்றிருக்கிறாள். உண்மையிலேயே இந்த பாபாவினுடைய அருள் தான் அது. அவருக்கு என்னுடைய நன்றி கலந்த பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் வந்தப்போ எங்கே போனாலும் நாங்கள் அடுத்து எங்கள் ஒரு கூட்டத்தை கூட்டி வருவோம். எங்கள் கல்லூரியில் சில பேர் கேட்டாங்க, அவங்கள அழைத்து வந்தோம். அது மாதிரி நிறைய பேர் அழைத்து வந்திருக்கிறோம். நிறைய பேர் அங்கே வந்து கோரிக்கைகளை வச்சுருக்காங்க. நிறைய பேருடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. உண்மையிலே இது வந்து ஒரு சக்தி வாய்ந்த கோயிலுங்கிறது எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
அதனால் பக்தர்கள் அனைவருக்கும் நான் வேண்டிக் கொள்வதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். பாபாவுடைய ரெண்டே ரெண்டு வார்த்தைகள் ஞாபகம் வச்சுக்கோங்க. பொறுமை, நம்பிக்கை, நிஷ்டா, சபூரி. எல்லையற்ற பொறுமை வேணுங்க. தீராத நம்பிக்கை இருக்கணும். மாறாத நம்பிக்கை, பக்தி, மாறாத நினைப்பு, இது இருந்ததுன்னா உண்மையிலேயே அவர் வந்து உங்கள் இல்லத்துக்கே உங்களை தேடி வருவார். உங்களுக்கு நியாயமின்றப்பட்டதை கண்டிப்பாக செய்வார். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஓம் சாய்ராம்.
சாய்ராம்.